ஆசிரியர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல், அதாவது Pgtrb exam எழுதக்கூடிய தேர்வாளர்களுக்கு எக்ஸாம் டேட் வந்து போஸ்ட்போண்ட் ஆகுமா அப்படின்னு நம்மெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் டிஆர்பிலேருந்து எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் download பண்ணுறதுக்கான லிங்க்கை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது ஹால் டிக்கெட் வந்து இன்று முதல் டிஆர்பி வெப்சைட்டில் போய் ஹால் டிக்கெட் டவுன்லோடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம்னா ஹால் டிக்கெட் download பண்ணிக்கலாம். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு நெருங்கும் பொழுது பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே தேர்வு நுழைவுச் சீட்டு உங்களுக்கு வந்து download பண்ணிக்கலாம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் ஹால் டிக்கெட் வந்து நாங்கள் விட்டுருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் எக்ஸாம் வந்து இன்னும் ஒரு கரெக்டாக பத்து நாட்கள் தான் இருக்குது. அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி எக்ஸாம். ஸோ அதனால் யார் யாரெல்லாம் இன்னும் படிக்கிறவங்க நல்ல வேகத்தை அதிகப்படுத்துங்க. All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.